நமஸ்காரம். இப்போ நாங்கள் பெரியவாபுரம் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். மகா பெரியவாளுக்கு ரொம்ப அழகாக கோவில் கட்டியிருக்கார் தனங்கோடி ராதாகிருஷ்ணனுங்கிறவர். போன வருஷம் கும்பாபிஷேகம் ஆச்சு. ஒரு தடவை வந்திருக்கேன். இப்போ இன்னொரு தடவை இப்போ தரிசனம் பண்ணலாம், பெரியவாளை தரிசனம் பண்ணலான்னு நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். எல்லோரும் கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாமா? இங்கே சாய்பாபாவுக்கும் ஒரு சன்னதி இருக்குது. இப்போ இந்த கோவிலை பற்றி தனங்கோடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்ல போகிறார்.
ராம் ராம், பெரியவா சரணம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நமக்கு அம்பாளுக்கு கோயில் கட்டலான்னு பூமி பூஜை இந்த பத்துக்கு பத்து. ஆனா இந்த இடத்துல இப்ப பாபா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இங்க பாத்தீங்கன்னா மேல பதினோரு குருமார்கள், அதுக்கு மேல அஷ்டலட்சுமி நால்வர், அதுக்கு மேல தாயார் பெருமாள், அதுக்கு மேல தசாவதாரம், மேல பாலா உட்கார்ந்துட்டு இருக்கா குழந்தை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், மும்மூர்த்திகள், கருடாழ்வார், ஆஞ்சநேயர், பைரவர் இந்த பா ஷேப்ல இருக்கா. இதுல ஒரு சின்ன என்ன மிராக்கிள் நடந்துன்னா, நம்ம சுவாமி மலையில ஆர்டர் கொடுத்தோம். அவ வந்து காமாட்சி கோயிலையும் ஆர்டர் எடுத்து இந்த மூர்த்திகள் எல்லாம் காமாட்சி கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டா. அங்க நாற்பத்தி எட்டு நாள் ஹோமம் நடக்குது. இந்த பக்கம் மத்தியவரதர் நாற்பத்தி எட்டு நாள் இருக்கார். அவளாலும் காஞ்சிபுரத்துல இருந்து சென்னை வர முடியல, நம்மளாலும் காஞ்சிபுரம் போக முடியல. ஸோ ஐம்பதாவது நாள் நானும் எங்க ஆத்து மாமியும் காமாட்சி அம்மன் டெம்பிள்ல இருந்து இவாளை எடுத்துட்டு வந்தோம். பியாண்ட் அவர் கண்ட்ரோல் பெரியவா நடத்தி கொடுத்தார். இங்க கோடி சுவாமிகள், இவர் நார்த் இந்தியாவிலிருந்து வந்து தனுஷ்கோட்டில தவம் இருந்து புரவிப்பாளையம் பொள்ளாச்சி ஒரு ஜமீன்தார் ஆத்துல தங்கி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருந்தார். ஆஹ் ரமண மகரிஷி, ஆஹ் அயோத்தி ராம்லாலா, இங்க பஞ்சமுக ஆஞ்சநேயர், சேஷாதிரி சுவாமிகள், குழந்தை ஆனந்த சுவாமிகள், இவர் காரை சித்தர். இவரோட அதிஷ்டானம் வலங்கைமான் பாடைகட்டி மாரியம்மன் கோயில் பக்கத்துல. பெரியவாளோட அப்பா அம்மா விசிறி சுவாமிகள், மதிவொளி சரஸ்வதி அக்கா. இவாளோட அதிஷ்டானம் ஆஹ் மயிலாப்பூர்ல நந்தலாலா டெம்பிள்ல இருக்கு. சிவன் சார் உங்களுக்கு தெரியும், பெரியவாளுடைய தம்பி. வேதபுரி மாமா எட்டு வயசுல இருந்து பெரியவா கூட சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தவா. காமாட்சி தாசன் மாமா சின்ன வயசுல இருந்து பெரியவா கூட இருந்தவா. ஸோ இங்க ஒரு குட்டி பாபா இருக்கார். இவர் மகா பெரியவாவோட ரதத்துல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஏழு வருஷம் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போயிட்டு வந்து தான் இங்க பிரதிஷ்டா இருக்கார். ராம் ராம், பெரியவா சரணம். ஆஹ் இங்க வந்து என்னன்னா, மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பாபாவுக்கு முன்னாடி என்ன பிரார்த்தனை நிறைவேறணும், என்ன பிரச்சனை தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு மூணு பிரதட்சணம் வந்துட்டு பெரியவா கிட்ட வரணும். இதுதான் இந்த தாத்பரியம். ராம் ராம், பெரியவா சரணம்.
இப்போ பெரியவா சன்னதிக்கு வந்திருக்கோம். பெரியவா பின்னாடி பாலா இருக்கா. இங்கே எங்களெல்லாம் பிரதட்சணம் வர சொன்னார். சித்தர் பாதுகையை தலையில் வச்சுட்டு மூணு பிரதட்சணம் வர சொன்னார்.
என்னன்னா சித்தரோட பாதுகையை வச்சுட்டு என்ன பிரார்த்தனை நிறைவேறணும், என்ன பிரச்சனை தீரணும்னு மனசார வேண்டிட்டு மூணு பிரதட்சணை வந்துட்டு இப்போ இங்க பெரியவா பாதுகை இருக்கு, அந்த இடத்துல முட்டி போட்டு பெரியவா பாதத்துல என்ன பிரார்த்தனைகள் நிறைவேறணும், என்ன பிரச்சனைகள் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். ராம் ராம் பெரியவா சரணம்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ராம் ராம் பெரியவா சரணம். இங்க பார்த்தீங்கன்னா கருங்காலின்னு ஒரு உண்டு. இது கருப்பு கருங்காலி, இது வெள்ளை கருங்காலி. இந்த கருப்பு கருங்காலியில பாலா திரிபுர சுந்தரி குழந்தை உட்கார்ந்துருக்க ஐந்து தலை நாகம். இந்த கருங்காலிக்கு டிஎன்ஏவை ரீட் பண்ணக்கூடிய பவர் இருக்கு. அதனாலதான் நிறைய பேர் அதை மிஸ்யூஸ் பண்ணுவா. ஸோ நம்முடைய கை விரல்கள் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் படணும், நல்லா அழுத்தணும். இந்த ரேகை இதுல பட்டு டிஎன்ஏ ரீட் ஆகி அம்மா வழியில ஒரு பன்னெண்டு தலைமுறை, அப்பா வழியில ஒரு பன்னெண்டு தலைமுறை, தாத்தா பாட்டியோட ஆசீர்வாதம். இன்கேஸ் நம்ம நமக்கு அம்மா வழியிலயோ இல்லை அப்பா வழியிலயோ பித்ருக்கள் கோமா இருந்தா பாலாவை பார்த்த உடனே வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. நெத்தியில பதினஞ்சு செகண்ட் நம்ம வச்சுக்கணும். எந்த பிரார்த்தனையும் பண்ணிக்க கூடாது, எந்த வேண்டுதலும் அவகிட்ட கேட்கக்கூடாது. ஒன்லி அவகிட்ட இருந்து பிளஸிங் வாங்கிக்கணும். இது வெள்ளை கருங்காலி. இதை வலது தோல்ல ஒரு குழந்தைய அணைக்கிற மாதிரி அணைச்சிட்டு ஒரு மாரல் சப்போர்ட் கிடைக்கும். இதுல என்ன பிரார்த்தனைகள் நிறைவேறணும், என்ன பிரச்சனைகள் தீரணும்னு பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். ராம் ராம் பெரியவா சரணம். நான் மதுரையில இருப்பேன், நான் வந்துடுவேன். நான் வந்துட்டு உங்களுக்கு உங்க நம்பரை சேவ் பண்ணிக்கிறேன். சுவாமிநாதன்.
போக வேண்டும் எங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். உத்தமர்கள் வணங்கும் குரு பீடம், தத்துவம் நிறைந்த குரு பீடம், கவலைகள் போக்கும் குரு பீடம், காமகோடி ஜெகத்குரு பீடம், காஞ்சி மாநகர் போக வேண்டும் எங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். எளிமை நிறைந்த குரு பீடம், யாவரும் வணங்கும் ஒரு பீடம், கலைகள் வளர்க்கும் குரு பீடம் கலைகள் வளர்க்கும் குரு பீடம் காமகோடி ஜெகத்குரு பீடம் காஞ்சி மாநகர் போக வேண்டும், நீங்கள் காருண்யமூர்த்தியை காண வேண்டும். மடமைகள் போக்கும் குரு பீடம் திடமான ஞானம் அருள் பீடம் நடமாடும் தெய்வம் குரு பீடம் நடமாடும் தெய்வம் குரு பீடம் நமது காஞ்சி ஜெகத்குரு பீடம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நம்மாத்து பெரியவான்னு பெரியவா எங்காத்துல ரெண்டு நாள் வந்து பிரதிஷ்டைக்கு முன்னாடி எங்காத்துல வந்து ரெண்டு நாள் இருந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுகிரகம் பண்ணியிருக்கா பெரியவா. மகா பெரியவாளோட அனுகிரகத்தால் தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு பெரிய ஆப்ரேஷன்லாம் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா பெரியவாளோட அனுகிரகத்தினால தான். இங்கே மகா பெரியவா, சாய்பாபா, பாலா சன்னதிகளை தவிர பிள்ளையார், முருகன், சிவன் எல்லா சன்னதிகளும் இருக்குது. கோசாலை இருக்குது. ரொம்ப ஒரு இயற்கையான சூழலில் இந்த பெரியவாபுரம். இங்கே பெரியவாபுரத்தில் மகா பெரியவா அனுகிரகம் பண்ணிட்டுருக்கார். கல்பாக்கத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் நெற்பாளையங்கிற கிராமத்தில் தான் இந்த பெரியவாபுரம் அமைஞ்சிருக்கு. அவசியம் எல்லாரும் ஒரு தரம் போயிட்டு வாங்கோ. இந்த இடத்த விட்டு வரத்துக்கு மனசே இல்லை. அவ்வளோ அழகான ஒரு சூழலில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. உங்களது கோவில் அட்ரஸை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த ராதாகிருஷ்ணனுங்கிறவர் ரொம்ப டெடிகேட்டாக டெடிகேட்டடாக இந்த கோவிலில் எல்லாம் பண்ணிகிட்ருக்கார். அவசியம் எல்லாரும் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்கோ. ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நமஸ்காரம்.